அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இரண்டாம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், ரிஷப ராசி, தனு தசமி திதி, தேய்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னா அவரேஜா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அதுலேயும் இன்றைய நாள் மெயினா Kadagam த்துக்கு விருச்சிகத்துக்கு அற்புதமா இருக்கு, தனுசுக்கும் சூப்பரா இருக்கு, துலாத்துக்கும் ஏறத்தாழ நல்லா இருக்கு, மற்றவங்களுக்கெல்லாம் ஆவரேஜா இருக்குன்னு சொன்னோம். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், யாரா இருந்தாலும் சரி. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேசினா பிரச்சனை. பேசுறதே பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு ரவுடி பேசுற மாதிரி வாயில வார்த்தைகள் வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேச்சுவார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். இரும்பு சம்பந்தப்பட்ட கட்டடம் சார்ந்த விஷயங்கள் பெரிய அளவுக்கு சங்கடங்களை கொடுத்ததுக்கப்புறம் நிவர்த்தி பண்ணணும். பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணிடாதீங்க, ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை வரப்போறது, அதுக்காக கொஞ்சம் பணம் தேவைப்படும், ரெடி பண்ணிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள்ல பெரிய அளவுக்கு ஏற்றம். சின்ன சின்ன காயங்கள் படும், ஏதோ ஒரு சின்ன காயம் லைட்டா முகத்துல, சில பேருக்கு பல்லு பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். நல்லா தான் இருக்கும், நேற்று நைட்டு வரைக்கும் பிரச்சனை இல்லை, காலையிலேருந்து அப்படியே அந்த கன்னத்தை பிடிச்சிட்டு உட்கார்ற மாதிரி இருக்கும்.
சில பேருக்கு ரொம்ப டென்ஷன் கொடுக்கும். பட் மேனேஜபிளா இருக்கும், எதுவுமே பெருசா ஆகாது. மெயினா முருகப்பெருமான், சுவாமி மலை முருகன் வழிபாடு, சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் சொன்னாலும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தி திங்க் பண்ணுவீங்க. பணத்தை கொஞ்சம் சேமித்து வைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கும். சில பேருக்கு ஒரு காரியம் நடக்காம அப்படியே கட்டாயி நின்று போயிடும், அடுத்த லெவலுக்கு போகாது. அதனால மனசு ஒரு மாதிரி சோர்வா இருக்கும். உடம்புலயும் பார்த்தீங்கன்னா அந்த விட்டமின் குறைபாடுகள்லாம் கொஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்ள வேண்டிய நாள். அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமா பல பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சில பேருக்கு கால் முட்டியில் அடிபடுறது. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பிட முடியாது. இவங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி நம்ப முடியாது. முக்கியமான விஷயங்கள்லாம் தள்ளி போனாலும் உங்களுக்கு வேலை நடந்துரும். ஏன்னா புத்தி கூர்மை, அறிவுக்கான ஒரு கிரகம் புதன் உட்காந்துருக்கு. அதனால அமேசிங்கான ஒரு சேஞ்ச் தெரியும். நீ ஒரு எப்படி வந்தாலும் ஒன்றரை ஒன்றரை மாசத்துக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்க போகுது. ஒரு கிரகங்க, ஒத்த கிரகம் லக்னத்தை உட்காரும் போது, ராசியில உட்காரும் பொழுது பெரிய சந்தோஷத்தை கொடுப்பான். அது என்னன்னு பாத்தீங்கன்னா புதன். அதுதான் உங்க ராசி லக்னத்துல உட்காந்துருக்கு. நீங்க நல்லா இருக்க போறீங்க, தெரியுமா இருங்க. வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில ப்ரெஷர், வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு தேவையில்லாத ஒரு கால், ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி இருக்கும். வேலைக்கு போனாலும் அங்கே உத்தியோகத்துல தேவையில்லாம சண்டை போடுற மாதிரி, வன்மத்தினால சண்டைகள், கோவத்தினால சண்டைகள், இந்த மாதிரிலாம் வந்துவா நடக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம தப்பு பண்ணாம இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லது. தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த் பார்த்துங்க, அவ்வளவுதான். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு ஹீட் ஆகும், நிறைய தண்ணீர் குடிங்க, நிறைய மோர் குடிங்க. பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஆலய வழிபாடுகளுக்கு சிறந்த நாள். முருகப்பெருமானுடைய சரணாகதி, கால் பாதத்தை பார்த்துட்டு வந்தாவே கோட்டி புண்ணியமாமா. ஸோ அதுதான் இன்றைய நாள் நடக்கப்படுறது. நிறைய பேருக்கு மன வலிமை அதிகரிக்கும். தேவையில்லாத பிரச்சனை கவலைகள் நிவர்த்தி ஆகும். எல்லா காரியங்களும் பெரிய அளவுக்கு வெற்றியை பெறும். என்ன சில பேருக்கு மட்டும் எண்ணங்கள் சரியா இருக்காது. நம்ம கரெக்டா பண்ணணுன்றதுனாலும் சில விஷயங்கள் தடுக்கிற மாதிரியே சில பிரச்சனைகள் வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. You go by the flow, it will happen. அவ்வளவுதான். முருகனை பிடிச்சிக்கங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. மிருகசீரிஷா நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு. உடம்பு ஹீட் ஆகிறது, டென்ஷன் உச்சகட்டமா மண்டைக்கு ஏறது, ஏதோ படத்துல பாக்குற மாதிரி தலை தலையா அடிச்சுப்போம், அந்த மாதிரிலாம் டென்ஷன் கொடுக்கும். பட் மேனேஜபிளா இருக்கும். நான் எதுவுமே பெருசா ஆகும்னு சொல்ல மாட்டேன். தெய்வ அனுகிரகம் இருக்கு. மெயினா கலியுக காமதேனு கல்ப விருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. அதனால உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். முழுமையான ஆனந்தம், பெரிய திருப்தியும் பெரிய சந்தோஷத்தையும் பார்க்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுமையான திருப்தி, பெரிய சந்தோஷம், எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி. கணவனாக இருந்தால் மனைவி மூலியமா பிரச்சனை வரும், மனைவியா இருந்தால் கணவர் மூலியமான டென்ஷன், தேவையில்லாத கோபம் இதெல்லாம் வரும். பட் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் பெருசு கிடையாதுன்னு மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நிறைய ஏற்றங்களும் புதிய வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் லைட் எல்லோ கலர். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்புல சமநிலை தவறும். உடம்புல வந்து அதாவது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல போய் சந்திரன், அதுவும் செவ்வாயோட நட்சத்திரத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பொதுவாகவே வந்து பிபி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கணையங்கள் சார்ந்த விஷயங்கள், லைட்டா கெமிக்கல் இம்பேலன்ஸ், அதனால கொஞ்சம் டபுள் கொடுக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஸ்ட்ரெஸ் ஆகாம இருந்தாவே நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டுமே டைரக்டா பார்வை கொடுக்கறது ஏற்றம். அது பொருளாதாரத்துக்கு நன்மை செய்யும், தீமையை செய்யாது. பட் என்ன ப்ராப்ளம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேஃபா இருந்துக்கிறது தான் நல்லது. எதுலேயுமே ரொம்ப ப்ரெஷர் கொடுக்காம பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய ஹெல்த் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால பொதுவாகவே வந்து சில விஷயங்கள் நமக்கு செட் ஆகாத மாதிரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். பெரிய சந்தோஷம், நிறைய மாற்றங்களும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேணுமோ என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செட் ஆகும். அமோகமான நாளாக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா வியாசராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கரண் கருஞ்சிவப்பு நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்கள்ல சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் மாறும். நம்மனால முடியுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கணும். விடா பிடிவாதமா நின்று பல காரியங்களை முடிப்பது, அவுட் ஸ்போக்கனா இருக்கிறது, இதெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த நியாய தர்மம்லாம் கிடையாது. Go by the logic, ruthless அப்படின்னு சொல்லுவோம்ல, ப்ரொஃபஷ்னலி வெரி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நாள். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வீட்டில் மட்டும் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. மெயினாக கதவு ஜன்னல் இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மணிகண்டன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள்ல பெரிய அளவுக்கு ஏற்றம், சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம், எல்லா காரியங்களும் மாற்றங்கள் கொடுக்கும். எல்லா விஷயத்தையுமே ரெண்டு தடவை செய்யற மாதிரி வரும். பிழை செய்து அதுக்கப்புறம் சரி ஓகே கரெக்ட், மறுபடியும் தப்பு பண்ணி மறுபடியும் ஓகே கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடிய நாள். எதுவாக இருந்தாலும் சரி கரெக்டாக பண்ண முடியுங்கிற உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருந்தால் போதும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே பெரிய அளவுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எல்லாருக்குமே நல்லா தான் இருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையா இருந்தா போறோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.